ஆவணி மாதமானது சிங்க மாதம் என்றும் மாதங்களின் அரசன் என்றும் சிறப்போடு அழைக்கப்படுகிறது. கேரளாவில் கூட ஆவணி மாதம்தான் ஆண்டின் முதல் மாதமாக கருதப்படுகிறது. இங்கு இந்த ஆவணி மாதத்தில்தான் விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, ஓணம், ஆவணி மூலம், மகா சங்கடகர சதுர்த்தி, ஆவணி அவிட்டம், வரலட்சுமி விரதம், ஆவணி ஞாயிறு, காமிகா ஏகாதேசி, புத்திரதா ஏகாதேசி போன்ற அவசியம் கடைபிடிக்க வேண்டிய விரதங்கள் வருகிறது. விநாயகப் பெருமான் அவதரித்த தினமான விநாயகர் சதுர்த்தி ஆவணி மாதம் வளர்பிறையில் வரும் சதுர்த்தியில் கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம் விநாயகருக்கு சர்க்கரை பொங்கல், மோதகம், அவல், பொரி, சுண்டல், விளாம்பழம், கொழுக்கட்டை, அப்பம் ஆகியவை நெய்வேத்தியமாக படைத்து அருகம்புல், வெள்ளருக்கு, செம்பருத்தி ஆகியவை படைத்து வழிபடுவது சிறப்பானது. சதுர்த்தி விரதம் கடைபிடிப்பதால் செல்வச் செழிப்பு, காரிய வெற்றி, புத்தி கூர்மை, குழந்தை பேறு, தொழில் வளம், உடல் ஆரோக்கியம் பெருகும். ஆவணி மாதம் தேய்பிறை சதுர்த்தியில் வரும் சங்கடகர மாத சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தி விரதம் இருப்பவர்களுக்கும் ஆவணி மாத சதுர்த்தியில் துவங்குகிறார்கள். விரதத்தின் போது பகல் முழுவதும் உண்ணாமல் மாலை வேளையில் விநாயகர் வழிபாடும் சந்திர தரிசனமும் செய்த பிறகு விரதத்தை நிறைவு செய்யணும். இந்த வழிபாட்டின் போது விநாயகப் பெருமானின் முப்பத்தி ரெண்டு வடிவங்களில் ஒன்றான சங்கட நாசன கணபதி வடிவத்தை வணங்க வேண்டும். இந்த வழிபாடு துன்பங்களையும் நீக்கி சௌபாக்கிய வாழ்வு தரக்கூடியது. ஆவணி மாத பௌர்ணமியை ஒட்டி வரும் திருவோண நட்சத்திரத்தில் ஓணம் பண்டிகை கேரளாவிலும் தென் தமிழகம் மலையாள மொழி பேசும் மக்களால் வெகு சிறப்பாக கொண்ட கொண்டாடப்படுகிறது. அத்தப்பூ கோலம், ஓணம் விருந்து ஆகியன இந்த பண்டிகை பண்டிகையின் சிறப்பம்சம். ஆவணி மூல திருவிழா மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் நடக்கும் மிக முக்கியமான விழாக்களில் ஒன்று. பனிரெண்டு நாட்கள் இந்த விழா விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. சொக்கர் மதுரையில் நிகழ்த்திய அறுபத்தி நாலு திருவிளையாடல்களை நினைவுகூரும் விதமாக இந்த விழா நடத்தப்படுகிறது. இதில் பத்து திருவிளையாடல்கள் நடத்தப்படும். ஆவணி மூல திருவிழாவின் போது சுந்தரேஸ்வரருக்கு பட்டாபிஷேகம் நடத்தப்படும். இதற்கு பிறகு ஐந்து மாதங்கள் மதுரையில் சுந்தரேஸ்வரர் ஆட்சிதான் நடைபெறும். ஆவணி மூலத்தன்று சூரியன் உதயமாகும் போது வெப்பம் அதிகமாக இருந்தால் அந்த வருடம் முழுவதும் வெயில் வாட்டும் என்றும், மாறாக மேகமூட்டத்துடன் வெப்பம் குறைவாக இருந்தால் அந்த ஆண்டு முழுவதும் காலநிலை சிறப்பானதாக இருக்கும். ஆவணி மாதத்தில் வரும் பௌர்ணமியை ஒட்டி வரும் அவிட்ட நட்சத்திரத்தில் கடைபிடிப்பது ஆவணி அவிட்டம். இந்த நாளில் உபநயனம் பெற்றவர்கள் பூணூலை மாற்றிக்கொள்கிறார்கள். வேதங்களை படிக்க துவங்குவதற்கும் இது நல்ல நாள்.